என்ன பண்ண போகிறோன்னா பாவக்காய் இன்றைக்கி வந்து பாவக்காய் தொக்கு. பாவக்காய் லைட்டாக எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. அந்த கசப்பு போயிடும், சரிங்களா? அதே சட்டியை வச்சுட்டேன். சிலவங்க என்ன செய்வாங்க, அந்த சட்டியை கழுவிட்டு தான் வைப்பாங்க. நான் கழுவலை. சரி, கசப்பு தின்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. கசப்பாக பாவக்காய்னாலே கசக்க தான் செய்யும், புரியுதாங்க? ஓகேவா? எண்ணெய் ஊற்று. கடலை எண்ணெய் காலி ஆயிடுச்சுங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். இதில் வந்து பூண்டு வெங்காயம் வச்சுருக்கோம், இந்த ரெண்டையும் போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கின பிறகு தக்காளி ஒரு 3 காய் வச்சுருக்கேன். தக்காளி போட்டால் தான் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா வணங்கட்டும். தக்காளி கொஞ்சம் நல்லா வணங்கினா தான் நல்லா இருக்கும். ஏன்னா பாவக்காய் போடனால கரெக்டாக போயிடும், புரியுதா? அதனால கொஞ்சம் இந்த இன்னும் வணங்கிட்டு நான் மஞ்சத்தூளும் இதுவும் போட்டு தான் வேக வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் இதில் கொட்டிடலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். கொஞ்சம் சிம்மிலே வைக்கலாம். அப்புறம் லைட்டாக புளி ஊற்றிக்கணும். கொஞ்சம் நல்லா வெந்துடும் பார்த்துங்க. இனி இதில் நம்ம நல்லா வணங்கணும். மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டுட்டோம். கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி, சாம்பார் பொடி மெயினாக தேவை இருக்கு. போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கணும். அப்புறம் நம்ம புளி ஊற்றிக்கணும். அப்புறம் இது கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம், சரிங்களா? இருந்து கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஊற்றும்போது நல்லா இதாகணும். அப்போதான் நல்லா இருக்கும், கிரேவி ஆகிட்டு வரும். கொஞ்சம் கூட போடலாம் போல். புளி இவ்வளோத்தையும் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கல் உப்பும் போட்டுடலாம். இன்னும் நல்லா கிரேவி ஆகட்டும், அப்புறமா நம்ம இறக்கிக்கலாம். ஓகேவா? என்ன அழகாக.